அடுத்து நாம் 99 சான்றாண்மைக்கு வருகிறோம். சான்றாண்மை என்றால் என்ன? சான்றாண்மை என்றால் பண்புகளின் நிறைவு. பண்புடைமை 100வது குறள்ல தான் சொல்ல போகிறோம். ஆனா அதுக்கு முன்னாலேயே பண்புடைமைகளின் நிறைவு என்று சான்றாண்மையை சொல்லுகிறார். ஏன் சான்றாண்மை அப்படி சொல்லுகிறார் என்றால், சான்றாண்மை என்கிற ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய குண நலனை சொல்லுகிற போது அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, ஐந்து சால்பு ஊன்றிய தூ என்று இந்த அதிகாரத்திலே இரண்டாவது குறள்ல வரப்போகிறது. இந்த ஐந்தும் முன்னாலேயே சொல்லிவிட்டார். 50 குறள்களிலே அன்பு, அன்புடைமை, நான், நானுடைமை 102 அடுத்து சொல்ல போகிறார். ஒப்புரவு அறிதல் பார்த்துட்டோம். ஒப்புரவு அறிதல், கண்ணோட்டம் 58வது அதிகாரத்துல பார்த்துட்டோம். வாய்மை 30வது அதிகாரத்துல பார்த்துட்டோம். இந்த 50 குறள்களை சொன்னதை இங்கே தொகுத்து சொல்ல போகிறார். 982வது குறள்ல, 83வது குறள்ல, 983வது குறள்ல சொல்ல போகிறார். இதுதான் சான்றாண்மை. இந்த சான்றாண்மை என்பது பண்புகளின் நிறைவு. சால்வு என்ற சொல் உயர் குணங்களின் தொகுதியை குறிப்பதாக உள்ளது. பதிற்றுப்பத்து என்று ஒரு நூல் இருக்கிறது. அந்த பதிற்றுப்பத்திலே சொல்லுகிறார் பாருங்க. இதெல்லாம் அரண். இப்ப திருக்குறளுக்கு அரண். சால்வும் செம்மையும் உளப்பட பிறவும் காவற்கமைந்த அரசு துறை போகிய வீறுசால் புதல்வர் பெற்றன என்று பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில் கிழார் பாடுகிறார். என்னன்னு சொன்னா, உன் பையன் இருக்கானே பெருஞ்சேரல் இரும்பொறையோட பையன், நீதான் பெற்றனை. எப்படி பெற்றனை? முற்றவும் பயின்று நிரம்பியவனாக, எவற்றையெல்லாம் மென்மை செம்மை நன்மை என்று எல்லாவற்றையும் பொருந்தியவனாகவும் அரசு துறை போகிய வீறுசால் புதல்வனை பெற்றாய். இப்ப வசிட்டன்ட்ட கொண்டு போய் ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் அந்த 4 பேரையும் கொண்டு விட்டார். 4 பேரையும் கொண்டு போய் அவங்க அப்பா விட்டார். அவ வந்து வெறும் கல்வியை கற்றுக் கொடுக்கல, வெறும் கல்வியை, வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தான். 16 வயசுக்குள்ள எல்லாம் கற்றுக் கொடுத்தான். ஒரு மிகப்பெரிய சான்றோன் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தனையும், அதாவது ஒரு தடவை சொன்னா போதும், அடுத்த தடவை சொல்ல வேண்டிய அப்படியே உள்ள வாங்கக்கூடிய ஆற்றல் அந்த 4 பேர்த்துக்கு இருந்தது. அது மாதிரி எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு உண்டு. ஆனால் நம்முடைய கவன சிதறல்கள் இருக்குது. வசிட்டன் மாதிரி வாத்தியார்கள் நமக்கு கிடைக்கல, அவ்வளவுதான் சொல்லுவோம். அப்படி இவர் அரிசில் கிழார் சொல்லுகிறார், சால்வும் செம்மையும் உளப்பட பிறவும். இது மட்டும் இல்ல, இன்னும் என்னென்ன கல்வி எல்லாம் உண்டோ அத்தனை கல்வியும். இப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு எம்ஏ வச்சிருக்கான் பாருங்க, அது மாதிரி அத்தனை எம்ஏக்களையும் இந்த வசிட்டனே சொல்லி கொடுத்துட்டான். அது மாதிரி இங்கே காவற்கமைந்த அரசு துறை போகிய எல்லா துறையில உள்ள செய்திகளையும் அவன் கற்றுக்கொண்டு விட்டான். அதனால் அவன் சான்றோன். இப்படிப்பட்ட சான்றோனை நீதான் பெற்றாய் என்று அரிசில் கிழார் அவனை சொல்றார். யார? பெருஞ்சேரல் இரும்பொறையிடம் சொல்கிறார். சால்வினை ஆளும் தன்மை சான்றாண்மை. அப்படின்னா எவர் சான்றோர்? எவர் சான்றோர்? எண்ணுவது எதுவோ அதை சொல்ல வேண்டும், சொல்லுவது எதுவோ அதை செய்ய வேண்டும். எண்ணுவது நன்றானதாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும், சிறப்பானதாக இருக்க வேண்டும், பெருமை உடையதாக இருக்க. அதைத்தான் எண்ண வேண்டும், அதைத்தான் சொல்ல வேண்டும், சொன்னதைத்தான் செய்ய வேண்டும். அதான் சான்றாண்மை. இன்னும் கொஞ்சம் தெளிவாக, இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்து. சான்றாண்மை தாய்மை, தாய்மை தெய்வம் போன்றது. தாய்மை தெய்வம் எப்படி ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொன்னோம் அல்லவா? அதான் தாய்மை தெய்வம் போன்றது. சான்றோன் என கேட்ட தாய், அவளுக்கே தெரியுமே. என்றாலும் திவ்யா தேஷ்முக்கு நேற்று சொன்னோம்ல, திவ்யா தேஷ்முக்கு அவள் வெற்றி பெற்றாள் என்பதை இவளுக்கும் தெரியும், அவள் தாய்க்கும். ஆனால் அவளை சேர்ந்த தோழியர்லாம் வந்து உன் மகள் தங்கப்பதக்கம், உலக சாம்பியன் அப்படின்னு சொல்லும்போது அந்த காதிலே விழுந்து எப்படி அவளுடைய மனம் இனிக்குமோ அதுதான் சான்றோன் என கேட்ட தாய். இதான் ஏன் சான்றாண்மை. ஈன்றவள் பழி தீர்ப்பதற்காக, ஈன்றவள் பசி தீர்ப்பதற்காக ஒருவன் ஒரு இழிவான செயலை செய்துவிடக்கூடாது. அது சான்றாண்மையினுடைய எதிர்மறையாக போய்விடும் என்பதனாலே அந்த தாய்மை குணமும் இருப்பதுதான் இந்த சான்றாண்மை என்று சொல்லுகிறார். புறநானூறு 218 கண்ணகனார் பாடுகிறார். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் இடைவடச் சேய ஆயினும் துடை புணர்ந்து அருவிலை நன்கலம் அமைக்கும் கலை ஒரு வழி தோன்றி அங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலராவ சாலார் சாலார் பாலராவ. இந்த பொண்ணு மணி முத்து எல்லாம் கொத்து ஒரு மாலையா போட்டுக்கிட்டா எப்படி இருக்குமோ, அழகா இருக்குமோ, அது மாதிரி இந்த சான்றோர்கள் நல்ல குணங்களை எல்லாம் செய்திருப்பார்கள். அவர்கள் வந்து சான்றோருக்குரிய குணங்களோடு இருப்பார்கள். அவர்கள் சான்றோர் சான்றோரோடவே சேருவார்கள். சாலார் சாலார் என்றால் சான்றோர் அல்லாதார் அவரவர்கள் அவரவருடைய இனத்தோடு தான் சேருவார்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறார். நாம முதல் குறளுக்கு போறதுக்கு முன்னால ஒரு செய்தி. திருக்குறள்லேயே இந்த அதிகாரத்துல சான்றோர் என்கிற சொல் வருகிறது. அது 5 இடங்கள்ல வருது. 10 குறள்ல 5 இடங்கள்ல வருது. இவை தவிர 1330 குறள்கள்லையும் வேறு 12 இடங்கள்ல சான்றோர் என்கிற சொல் வருகிறது. மொத்தம் 17 இடங்களிலே 1330 குறள்லையும் சான்றோர் என்கிற சொல் வருகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்து முதல் குறளுக்கு செல்கிறோம். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு.
கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. தன் கடமைகளை நன்றாக அறிந்து சான்றாண்மையினை கடைபிடித்து ஒழுகுவோருக்கு நல்லவையெல்லாம் கடன் பட்டன. நல்லவை இது ஒரு மனிதன் தன்னுடைய கடமையை சரியாக செய்து சான்றாண்மையும் கடைபிடித்து விட்டுவானேயானால் இவன் செய்த நல்ல செயல்களெல்லாம், நல்ல செயல்களுக்கெல்லாம் நல்லவை என்று எவையெல்லாம் சொல்லப்பட்டனவோ அவையெல்லாம் கடன் பட்டனவா. புரியுறதெல்லாம்? கடன் என்ற சொல்லுக்கு டியூட்டின்னு சொல்றான். ஏனென்றால் புறம் 312 பொன்முடியார் சொல்லுகிறார், இன்று புறந்தருதல் என்பலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவால் அருஞ்சமம் முறுக்கி களிர் எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு. ஆனா இதுல காலத்திற்கு ஏற்ப சில மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டும். இப்ப கொல்லன்ட்ட போய் வேல் வடித்து கொடுத்தெல்லாம் கிடையாது. அதே போல களிர் எறிந்து களிறு மேல வர்ற இவனும் களிறு மேல அவனும் களிறு மேல உட்கார்ந்து சண்டை போடுற யானை படையும் போய் கிடையாது. அதுக்கு பதிலா டுமிக்கி வச்சிருக்கான், பீரங்கி வச்சிருக்கான். அதை விட என்ன, ஊரையே அழிக்க நாட்டையே அழிக்கக்கூடிய அணுகுண்டுகளை தயாரித்து விட்டான். இதுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கிறது இராணுவத்திற்கு கடனே என்று காலத்திற்கு ஏற்ப மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். நீ பழைய பாட்டையே பாடிக்கிட்டு இருக்காத யாரு நீ சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் இதை பார்த்துக்கிட்டேன். களிரெறிந்து பயிர்தல் காளைக்கு கடனை என்பதையும், இந்த வேல்வடித்து கொடுத்தல் என்பதையும், டுமிக்கி பீரங்கி அப்புறம் அணுகுண்டு இவற்றையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு பாதுகாப்புத்துறையும் இராணுவத்துறையும் சேர்ந்து அவனுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் இராணுவ வீரர்களுக்கு என்பதை கொள்ள வேண்டும். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் இருந்தது சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு இவன் ஒரு சிறந்த கடமையானலாகவும் தன்னுடைய வேலையை ஒழுங்காக எந்த வேலையை செய்பவனாக இருந்தாலும், எந்த பதவியில் இருப்பவனாக இருந்தாலும், எந்த தொழிலை செய்பவனாக இருந்தாலும் அவனுடைய கடமை அவன் நேர்மையாக செய்து ஒழுக வேண்டும். அப்படி ஒழுகினால் அந்த நல்லவையெல்லாம் என்னெல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சானோ அந்த நல்லதெல்லாம் இவனுக்கு கடமைப்பட்டிருக்கின்றது அல்லது இவனுக்கு கடமைப்பட்டிருக்கின்றன என்று நாம் கொள்ள வேண்டும். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. 2, குணநலம் சான்றோர் நலனே, குணநலம் சான்றோர் நலனே, பிறநலம் என்னலத்துள்ளதும் அன்று.
குணநலம் சான்றோர் நலனே பிற நலமே நல்லது. குணத்தில் சிறந்து விளங்கும் பண்பே சோல்விற்கு அழகு தருவது. குணத்தில் சிறந்து விளங்கும் பண்பே சால்விற்கு அழகு தருவது. பிற வகை சிறப்புகள் எப்படி இருந்தாலும் அவை உரிய அழகை தரமாட்டான். இன்னும் அவருக்கு எக்ஸ்ட்ரா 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 நான் அதெல்லாம் இருக்கு சார், இதெல்லாம் அதெல்லாம் வேணாமோ. இதுதான் மிக இன்றியமையாத குணநலன். அந்த குணநலன் இருந்தாலே போதும். குணநலம் சான்றோர் நலே பிற நலம் என் நலத்து உள்ளதும் அன்று இருக்கலாம், இல்லாம போகலாம், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது என்று சொல்வதுதான் இது. இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லணும், இன்னும் கொஞ்சம் தெளிவாக நுண்பொருளாக சொல்ல வேண்டுமானால், புறநலமாகிய அழகினும் அகநலமாகிய குணத்தையே மேலோர் மிக மதித்து போற்றுவர். சிறந்த அழகனாயிருந்தாலும் அமைந்த குணம் அவனிடம் இல்லையானால் சான்றோனாதற்கு அவன் தகுந்தவன் ஆஹா. பிற நோயும் தன்னோய் போல் போற்றி அரண் அறிதல் தான், அரண் அறிதல் தான் சான்றோர்க்கெல்லாம் கடன். திங்கள் அறவு உற்றிற்று ஈர்களர் ஆயினும் தம் காதல் காட்டுவார் சான்றோர் என்று நெய்தற்கிளி சொல்லுகிறது. எப்படி எப்படி அதற்கு விளக்கம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தார்க்கு உதவுதல். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தார்க்கு உதவுதல். நாம ஏதாவது உதவி செய்யணும்னா அவன் அதுல வந்து தொய்வுடையவனா இருக்கும், அவனுக்கு உதவுவதுதான் வந்து சிறந்த சான்றாண்மை. போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பனப்படுவது தங்களை சராமை. இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு நல்லா புரியுது. அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல். செறிவெனப்படுவது கூறியது மறாமை. நிறையெனப்படுவது மறைபிறர் அறியாமை. முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர்வுவல். பொறையெனப்படுவது போற்றாரை ஒருத்தல். போற்றாரை பொறுத்தல். இது எல்லாம் யார் சொல்றா? நெய்தற்கலி சொல்லுது, கலித்தொகை. இதற்கு அரண் சேர்ப்பதை போல சங்க இலக்கியங்கள் வரிந்து கட்டி கொண்டு வருகின்றன. குறளை பாருங்கள். குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்துள்ளதும் அன்று. 3. அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு அன்பு சால்பு ஊன்றியது ஒன்று ஏற்கனவே பார்த்துட்டோம். அன்புடைமை, நாணுடைமை, ஒப்புரவு அறிதல், கண்ணோட்டம், வாய்மை என்ற அந்த ஐந்தும் சான்றாண்மைக்கு தாங்கி பிடிக்கும் இந்த 5 தூண்கள் அப்படியே தூக்கிட்டு வருது 5 பேரும். இந்த 5 சான்றாண்மை, இந்த 5 சிறப்பாக இருந்தா அவன் தான் சான்றோ என்று சொல்வதாக இந்த கூடத்தில் வருகிறது. யாரிடத்தில் இவ்வைந்து பண்புகளும் நிறைந்திருக்குமோ அவர்களே சான்றோர். அடுத்த குறள் 4. கொல்லா நலத்தது நன்மை, பிறர்தமை சொல்லா நலத்தது சால்வு. தவமாவது கொல்லாமை என்னும் அறமாகும். சால்வு என்பது பிறர் தீமையினை பேசாமை ஆகிய அறமாகும். 2 பாயிண்ட் தான். தவம்னா என்ன? அது கொல்லாமை. நம்ம அங்கேயே தவத்திலையும் பார்த்துட்டோம், கொல்லாமை என்கிற அதிகாரத்திலும் பார்த்திருக்கிறோம். என்னும் அறமாகும். சால்வு என்பது பிறர் தீமையினை பேசாமை ஆகிய அறம். இங்கே நல்லா நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். பிறர் தீமையை பேசவில்லை என்றால் அவனுக்கு எப்படி புரியும்? அவன் திரும்ப திரும்ப தவறு செய்து கொண்டே இருப்பானே என்றால் சுட்டி காட்டுதல் மட்டும்தான்.
அதை இந்த காக்கை புண்ணை நோண்டுகிற மாதிரி, அதை இகழ்கிற மாதிரி சொல்லாமல் சுட்டி காட்டுதல் என்பதுதான் சிறப்பு. சுட்டி காட்டாமல் அதை அவர்கள் மனம் புண்படுமாறு செய்தல் தான் தவறு என்று சொல்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. கொல்லா விரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர், மற்ற அல்லாதோர் யாரோ அரியேன் பராபரமே. தாயுமான சுவாமிகள் அரண் சேர்க்கிறார். கொல்லா விரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர். நான் மற்றதெல்லாம் நான் சொல்லலப்பா, இதை விட முடிச்சுக்கிறேன். மற்றவெல்லாம் கெட்டவன் அப்படின்லாம் நான் சொல்ல, மற்றவெல்லாம் யாரும் நான் சொல்ற வந்தது ஒண்ணுதான். கொல்லா விரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர். மற்றவெல்லாம் வழுக்கிட்டா இருக்கிறானே, இந்த புலால் ஊணுகிறவன்ல திருக்குறளை படிச்சு விட்டு திருக்குறளை தூக்கி பிடிக்கிறான். ஆனா அவன் தின்றான், அவன் கொல்றான், அவன் வலிக்கிட்டா இருக்கிறான். இதெல்லாம் படிங்கடா, தாயுமானவரை படிங்கடா, எப்படி சொல்றாங்க. புறநானூர்ல எத்தனை இடத்துல வருது? ஊன் சுவை கொடுத்தான் என்று வருகிறது, அது தவறு என்றும் வருகிறது. ஆகையினால தவமாவது ஒரு உயிரையும் கொல்லாத நலத்தின் கண்ணது, அதனுடைய தொடர்புடையது. அதுபோல சால்வு பிறர் குற்றத்தை சொல்லாத குணத்தின் கண்ணது. சுட்டி காட்டுதல் என்பது வேறு, அதை மனம் புண்படுமாறு சொல்வது வேறு என்பதுதான். இப்ப நானே புண்படுகிற மாதிரிலாம் சொல்லிடுவேன். இப்ப இதெல்லாம் அழுத்தம் திருத்தமா ஏன் சொல்றேன்னா சிலருக்கு புண்படக்கூடும் என்றாலும் அவர்கள் வள்ளுவத்தை பழிக்கிறார்கள் என்பதனாலே நான் அப்படி சொல்கிறேன், வேறு ஒன்றுமில்லை. சான்றோனாக ஒருவன் சிறந்து விளங்க வேண்டுமானால் பிறரை யாண்டும் அவன் குறை கூறலாகாது என்பதுதான் இந்த குறளினுடைய முடிந்த முடிவு. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. 5. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல், அது சான்றோர் மாற்றாரை ஆற்றும் படை. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல், அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. பாருங்க, எல்லாவற்றையும் செய்து முடிப்பாரின் ஆற்றல் என்று சொல்லப்படுவது யாவர்க்கும் பணிந்து நடத்தலாகும். அதுதானும் பகைவரை நண்பராக மாற்றும் கருவி. பாருங்க, யாவர் மாற்றும் பணிந்து நடத்தல் தான் பகைவரையும் நண்பராக மாற்றும் கருவி. எல்லாவற்றையும் செய்து முடிப்பாரின் ஆற்றல் என்று சொல்லப்படுவது மாற்றும் கருவி. ரெண்டு செய்தி சொல்றார். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல், அது சான்றோர் மாற்றாரை ஆற்றும் படை. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் என்றால் எல்லாவற்றையும் செய்து முடிப்பாரின் ஆற்றல் என்று சொல்லப்படுவது யாவர்க்கும் பணிந்து நடத்தல். அடுத்த கருத்து, அது தானும் பகைவரை நண்பராக மாற்றும் கருவி.
அதுதான் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றார். ஒரு கதை. நீங்கள் இதை பெரிய புராணத்துல கேள்விப்பட்ட கதை தான், பெரியவர்கள் படிச்சிருப்பீங்க. திருப்பனந்தாள் என்று அணைக்கரைக்கும் கும்பகோணத்துக்கும் இடையில ஒரு ஊர். அங்கதான் 4 ஆண்டுகள் அடியேன் படித்தேன். 4 ஆண்டுகள் படித்தேன், கல்லூரி படிப்பு. அந்த ஊர்ல இருக்கிற இறைவன் பேரு செஞ்சடையப்பர். அவன் வடமொழியில அருண ஜடேஸ்வரர் மாற்றி விட்டான். செஞ்சடையப்பர் என்கிற அழகான தமிழ் பெயரை அருண ஜடேஸ்வரர் அப்படின்னு மாத்திட்டான். அந்த ஊர்ல ஒரு பெண், இதுல பாருங்க, யாரு வேண்டுமானாலும் ஒரு காலத்துல இருந்திருக்கு, யாரு வேண்டுமானாலும் இறைவனை தொட்டு தழுவி அவர்களுக்கு அபிஷேகம் பண்ணி மாலையிடலாம், பூ மாலை அணிகள் கொண்டு வந்து செய்யலாம் என்று இருக்கு. பெரிய புராணத்துல சேக்கிழார் சொல்லுகிறார். தாடகை என்று அங்கே ராமாயணத்துல வர்ற தாடகை வேற, இங்க தாடகை என்கிற பெண்மணி இளம் பெண், அவள் பூ கட்டுகிறாள், மாலை கட்டுகிறாள், அந்த இறைவனுக்கு கொண்டு போய் போட போகிறாள். அவளுடைய ஆடை நழுவுகிறது. கடவுளுக்கு பொருட்களை பாருங்க, எப்படி நம்முடைய பக்தியை கொண்டு போயிருக்கான் பாருங்க. அந்த கையினால இப்படிங்கிறா, அந்த மாலை கோணலாகிறது, ஒரு பக்கம் கூடுதலாகவும் ஒரு பக்கம் குறைவாகவும். அவன் குடிச்சு வாங்கிக்கிறான், கடவுள் குடிச்சு வாங்கிக்கிறான். எப்படி சொல்லியிருக்கான் பாரு, பக்தி நம்ம சைவத்துல வாங்கிக்கிறான். அந்த பெண்ணினுடைய ஆடை நழுவுவதை பொறுக்காமல் அவன் குனிந்து வாங்கி கொள்கிறான். அந்த குனிந்த தலையாகவே அந்த சிவன் இருந்தான். அந்த ஊருக்கு ஒரே ஊர்ல இருந்து இதுக்கு இந்த பாட்டுக்கு என்னையா பொருள் இருக்கு, இன்னமே தான் இருக்குது. அதனுடைய வேலை என்ன, ஏன் எப்படி அவன் குனிஞ்சான்? அது ஊர் ஊரா வழிபட்டு வரான். இப்ப நம்மளுக்கு அதாவது பயண செலவாக புகழ்பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்களே, அது மாதிரி அந்த அரசன், அவன் பேரு பரிமான் என்று பெயர். அவன் உறையூர்ல இருந்த ஒரு பல துண்டுகளாக பிரிந்து அரசுகள் இருந்த காலத்துல அந்த பரிமான் என்கிற பெரிய பெருமகன் உறையூர்ல இருந்து ஆட்சி புரிந்தான். அவன் ஒவ்வொரு ஊருக்கா தன்னுடைய படைகளோடு சென்று வழிபாடு செய்து விட்டு வந்தான். இங்க போனா என்னடா அது சிவனோட தலை தாழ்ந்திருக்குது, குனிஞ்சு இப்படி சாஞ்சிருக்குதே அப்படின்னு கேட்டான். அந்த ஊர்க்காரர்கள் இந்த வரலாறை சொன்னார்கள். அந்த பெண்ணுக்காக, அந்த பெண்ணுடைய மானத்தை காப்பதற்காக இறைவனை தலை குனிந்தான். அப்போ நேரா நிமித்தணுமே, என்ன பண்ணலான்னு நிமித்தி பார்த்தான். தன்னுடைய படை வீரர்களை எல்லாம் கொண்டு கயிறு கட்டி இப்படி இழுத்து பார்த்தான், அது நேரா நிறுத்துறதுக்கு.
இத திருக்கடவூர்ல வாழ்ந்த குங்குளிய கலையன் என்கிற கலையன், அவர் பேரு கலையன் பேரு. இந்த குங்குளியத்தின் மூலமாக சிறப்பு பெற்றவர், இறைவனுடைய பேரன்பை பெற்றவர் என்கிற அடியார் குங்குளியர். அந்த குங்குளிய கலையன் கேள்விப்பட்டு இங்க வந்தார். இதை நிமித்தம் அவ்வளவுதானே அப்படின்னு அந்த கயிறை கொண்டா வாங்கினார். ஒரு பக்கத்தை சுத்தி அவர் கழுத்துல போட்டார், இன்னொரு பக்கத்தை சுத்தி தான் கழுத்துல போட்டு இழுக்க ஆரம்பிச்சார். நீ நிமிரலைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு அவர்கிட்ட சவால் விடுறார். சிவன்கிட்ட சவால் விடுறார். நிமிர்ந்துட்டார். இவர் இழுத்தோடனே டப்புன்னு நிமிர்ந்துட்டார். இதை பார்த்து அவன் வியந்தான். பக்தி என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும். தன்னை கொடுத்தல், தன்னை கொடுத்தல், அதுதான் பக்தி. நம்மளாம் என்ன பண்றோம், போய் உன் பிள்ளைக்கு வேலை கொடு, அவன் அதை வேணா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசரா அவன் உன் நம்பரை அனுப்புறதுக்கு, அவன் என்ன தொழில் நிபுணரா, அது அதுக்கு ஆள் வச்சிருக்கிறான், நீ தாண்டா போகணும். அதெல்லாம் போய் சின்ன வேலையெல்லாம் போய் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறது பக்தி. இதெல்லாம் சரியா சொல்றது இல்லை பெரியவர்கள். இவனே போய் கையேந்தி நிக்கிறாங்க சாமிகிட்ட போய். எல்லாம் கொடுத்தாச்சு, இந்த பேர் அண்டம் முழுவதும் கொடுத்து விட்டார். உன்னிடம் தான் இருக்கிறது, உன்னுடைய திறனை உன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி நீதான் பெற வேண்டும். சார் இந்த குறளுக்கு பொருள், இந்த கதைக்கு என்ன சார் பொருத்தம், அதை சொல்லு. இந்த சிற்றரசனாக இருப்பவனை எப்படி வீழ்த்துவது என்று பக்கத்தில் இருக்கிற சிற்றரசர்கள் எல்லாம் இவனை எப்படி போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தான். இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவியது. இந்த ஆற்றுவார் ஆற்றல் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை என்னதான் அந்த குங்குளியக்கலன் செய்திருந்தாலும் இவனுடைய குறுக்கீடு இல்லாமல் அது நிமிர்ந்திருக்க வாய்ப்பில்லை என்பதனால் இவன் சிவனுடைய அருளை பெற்றவன் என்று சுற்றி இவனை பகைவனாக நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இவனை நண்பனாக பாவிக்க தொடங்கி விட்டார்கள். குறளை பாருங்கள். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை ஆற்றும் படை. இந்த பகையெல்லாம் இந்த பணிதல் காரணமாக நண்பர்களாகிவிட்டார்கள் என்பதனாலே தான் இந்த கதை. இதன் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? அந்த பக்தியுடைய பெண்ணை அந்த பெண் தானே சென்று அந்த சன்னிதானத்திலே அந்த கருவறையிலே சென்று தான் கட்டிய மாலையை போட்டு அழகு பார்த்து செல்லுகிறாள். அவளுடைய ஆடை நழுவுகிறது. அதை பொறாத அந்த இறைவன் தன்னுடைய தலையை குனிந்து வாங்கி கொள்கிறான். எவ்வளவு அழகு பாருங்க. பக்தியை எப்படி கொண்டு வரா பாருங்க. இதுதான் அழகு. அதற்கு இதை பார்த்த இந்த அரசன் அதற்கான முயற்சிகளை செய்கிறான். இது அந்த கதையை கேட்கிறான். தன்னுடைய படைகளை எல்லாம் வைத்து இழுத்து பார்க்கிறான். நடக்கவில்லை. இதை கேள்விப்பட்ட குங்குளிக்கரையர் வருகிறார். அவர் நிமிர்த்துகிறார். இது யாரிடம் யார் சார்பாக நடந்தது என்றால் பரிமான் பரிமான் என்கிற சோழ சிற்றரசன் மூலமாக நடந்தது என்பதை கேள்வியுற்ற அவருடைய பகைவர்களெல்லாம் அவனோடு நட்புடையவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதுதான். எவ்வளவு அழகா திருக்குறள் ஒரு குறள்ல நுழைஞ்சிட்டா எப்படி எப்படியோ உள்ளெல்லாம் நுழையுது பாருங்க. சான்றோனாக ஒருவன் சிறந்த விளங்க வேண்டுமாயின் அவன் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை ஆற்றும் படை.